பேசிவிட்டு வெளியில வந்தா எல்லாரும் எனக்கு கை கொடுத்தா பிரயோஜனம் இல்லை, என்னை பாராட்டினால் பிரயோஜனம் இல்லை. எனக்கு கிடைக்கிற பேரும் புகழும் பாராட்டு அத்தனையும் அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்து அம்மனுக்கு தான் சேரும். நான் ஒவ்வொரு வார்த்தைகளும் பேசுகின்ற பொழுது என் சிந்தையிலே தாய் தான் வரவழைக்கிறாங்க. மருளாடுகின்ற அருளாடுகின்றவர்களெல்லாம் முடி மீது அமர்ந்து ஆடுவதை போல என்னுடைய நாவிலே நம்முடைய தாய் எனக்கு உதித்திருக்கிறார்கள், படித்திருக்கிறார்கள், பேசக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். அங்கே ஒரு புறத்திலே பாத்திமா தேவ ஆலயத்திற்கு செல்லுகின்ற வழியிலே அக்னி குண்டம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் துண்டு பிரசுரத்திலும் போஸ்டர்களிலும் பேனர்களிலும் தீமிதி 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 விழா என்று அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீமிதி விழா, அந்த தீமிதி இப்பொழுது மாறுபட்டு அக்னி குண்டமாக அங்கே காட்சியளிக்கிறதை பக்தர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தீமிதி தீமிதி என்று சொல்லி வந்த நாம் அக்னி குண்டமாக மாறுபட்டிருக்கிறது. இன்னும் நேரம் செல்ல செல்ல அந்த அக்னி குண்டம் நான்கு புறத்திலும் பரவி விடுகின்ற பொழுது அது எப்படி பூக்குழியாக மாறுகிற அந்த நிகழ்ச்சியை நான் ஒலிபெருக்கிலே நெருக்கமான அந்த நெருங்குகின்ற நேரத்திலே எடுத்து சொல்லுவேன். தீமிதி என்று சொல்லி வந்த நாம் இப்பொழுது அக்னி குண்டம் என்று சொல்லுகின்றோம். அக்னி மாரியாத்தாவை குறிக்கின்ற வகையிலே அக்னி மாரியாத்தா. அதற்கு அடுத்து